நான் உட்காந்து என்னோட ஆசிரியர்கள் இவங்க எல்லாருமே என்னோட ஆசிரியர்கள் தான். இங்க உட்கார்ந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறேன். எனக்கு பெரிய பெருமை, எனக்கு கிடைச்ச பெருமை. என்ன விஷயம்னா, விளையாட்டு இப்போ நீங்க விளையாட வந்துருக்கீங்க. இப்போ முன்ன மாதிரி கிடையாது. முன்ன மாதிரி கூட வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கான அந்த படிக்கிறதுக்கான விளையாட்டு கோட்டாக்கள் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் நிறைய கொடுக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் வாழ்க்கையில நல்லா தெரிஞ்சுங்க, விளையாட்டை வந்து விளையாட்டா எடுத்துக்காதீங்க, அது வாழ்க்கையா எடுத்துக்கங்க. விளையாட்டு வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை. நீங்க வாழ்க்கையா எடுத்துக்கிட்டு அதுல நீங்க முழு ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட முழு திறனையும் முழு சிந்தனையும் அந்த விளையாட்டுல செலுத்தி அதில் எக்ஸ்ட்ரீம் என்னவோ அதில் விளையாட்டு பார்த்துடணும். புரியுதா? அதே மாதிரி இப்போ நீங்க ஹாக்கிக்கு வந்திருக்கீங்க, நம்மளோட கேம் ஹாக்கி மட்டும்தான் நினைக்காதீங்க. ஸ்கூல் லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டேலண்ட் டேலண்ட் இருக்கும். அதை நீங்கள் வந்து எல்லா கேம்ஸ்லையுமே நீங்கள் வந்து இது பண்ணணும், விளையாண்டு பார்க்கணும். அதுக்கு பிடி வந்து உங்களோட பிடி சார்லாம் இருக்காங்க பாருங்க, ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு விஷயம் நல்லா எடுத்துங்க, வாழ்க்கையில அப்பா அம்மா தான் நமக்கு வந்து பயங்கரமா நம்ம புள்ள நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. கரெக்டு தானே நான் சொல்றது? அதை விட யாரும் நினைப்பா? அதெல்லாம் கிடையாது, சும்மா அதெல்லாம் சொல்லு சொல்லக்கூடாது. ஆசிரியர்களை நினைப்பாங்க. ஆனா அந்த பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் இருக்காங்க பாருங்க, ராத்திரி பகலமா உங்க கூடயே கிடப்பாங்க. புரிஞ்சு பாத்திருக்கீங்களா? உங்களுக்கு அப்படிலாம் சொல்லி தரணும் ஏதாவது இருக்கா? சொல்லி தந்தாலும் உங்களுக்கு சம்பளம் தான், சொல்லி தரலாலும் சம்பளம் தான். அப்படி அவங்க கூட இருக்கும் போது அவங்களெல்லாம் அது மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம அப்பா அம்மாவுக்கு மேல நம்ம வச்சுக்கணும். அவங்க சொல்ற பேச்ச கேட்கணும். அவங்க சொல்றது வந்து நம்ம நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும், வேற கெடுதலுக்காக. அவங்களுக்கு நிறைய மரியாதை செலுத்தணும். பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சருக்கெல்லாம் அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்றேன். நான் நான் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கிறேன். இப்போ நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர். நான் வந்து பதினேழு வருஷம் ஆயிடுச்சு சர்வீஸுக்கு வந்து. நான் ஸ்போர்ட்ஸ் ஆரம்பிக்கும் போது எப்போ ஆரம்பிச்சேன்னா பதினொன்றாவது வகுப்புல ஆரம்பிக்கிறேன். பதினொன்றாவது படிக்கும் போது நான் ஆரம்பித்தேன் ஸ்போர்ட்ஸ். அப்படி ஆரம்பிக்கும் போது பதினொன்றாவது படிக்கும் போது நான் எல்லாத்துலேயுமே கடைசி அத்லீட்டு. நான் ஓட்டப்பந்தய வீரன். நான் எல்லாத்துலேயுமே கடைசியாக வந்தேன். நான் இவங்க எல்லாருக்குமே தெரியும், முருகேசன் சார்லாம் பக்காவா தெரியும். என்னை முன்ன முன்னாடி வந்து பார்த்தவர் வரலாம். கடைசி டுவெல்த்து வந்த பிறகு ஒரு வைராக்கியம், எப்படியா இருந்தாலும் அடுத்த வருஷம் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஃபுல்லாக ப்ராக்டிஸ், அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன். டுவெல்த்து வந்த பிறகு ஸ்டேட் போய் ஸ்டேட் மெடல் அடித்தேன். காலேஜ் போனேன். காலேஜில் first year all India participation. தொடர்ந்து கன்சிக்யூட்டிவாக மூணு வருஷம் மூணு வருஷம் வந்து all India place, all India interuniversity medalist, national medal. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னோட தன்னம்பிக்கையும் என் குடும்ப சூழலும். நமக்கு வந்து ஏழையாக இருக்கிறோம், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அப்பா இப்படி இருக்கிறாரு, நமக்கு வந்து எதுவும் வாங்கி தரல, எக்யூப்மெண்ட் வாங்கி தரல, அதனால நம்ம பண்ண முடியாது, அந்த இதை வச்சுக்கவே கூடாது.
நம்ம அந்த தைரியத்தை வச்சு நம்ம முன்னேறிட்டோம்னா நம்ம குடும்பத்தை நல்லா வச்சுக்கலான்ட்டு ஒரு தைரியம் வந்ததுனால தான் நான் வந்து ஜெயிச்சேன். இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். பதினேழு வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு என் குடும்பம்லாம் நல்லா இருக்கு, வீடு கட்டி நல்லாவே இருக்கிறேன். இது எல்லாருமே பார்க்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்னோட ஃபங்க்ஷன்லாம் என் வாத்தியாரை கூட சிறப்பிச்சுட்டு தான் இருக்கிறேன் நான். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஜெயிச்சாகணும். உங்களை நம்பி உங்கள் குடும்பம், இந்த சமுதாயம் எல்லாமே இருக்கு. முடியுமா? நம்மளால ஜெயிக்க முடியுமா? பிரிஸ்கா சொல்லுங்கடா தம்பியோலா. ஜெயிக்கணும். இதோட விட்டுறக்கூடாது. நிறைய விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க. நன்றி, வணக்கம்.